நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC தேர்வு எழுதக்கூடிய நண்பர்கள் பல பேர் வந்து தட்டச்சு தேர்வும் எழுதுங்க. தட்டச்சு தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கான மிக மிக முக்கியமான செய்தி, கனமழை காரணமாக தேர்வு தேதி ஒத்தி வச்சுருக்காங்க. அதுதான் மிக மிக அவசர செய்தியும் கூட, சரிங்களா? பலம் பாருங்கள், ஸ்க்ரீனில் தொழில்நுட்ப கல்வி இயக்கம் வந்து அந்த வெப்சைட்டில் உங்களுக்கு பார்த்து சொல்லக்கூடிய செய்தி. பல மாவட்டங்களில் கனமழை காரணமாக 12/11/2022 மற்றும் 13/11/2022 அன்று திட்டமிடப்பட்ட GTE தட்டச்சு தேர்வுகள் 19/11/2022 மற்றும் 20/11/2022 தேதிக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது, சரிங்களா? தட்டச்சு தேர்வுக்கு நாளை செல்லக்கூடிய நிலையில் இருந்த நண்பர்கள் அனைவருக்கும் முக்கியமான செய்தி, சரிங்களா? தேர்வு தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேர்வு தேதி உங்களுக்கு இந்த இணையதளத்தில் எப்போ அப்படிங்கிற முடிவு வந்து சொல்லப்பட்டிருக்கு. எனவே தேர்வு நீங்கள் எப்போ எழுதியிருந்தாலும் நம்மளுடைய சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை வந்து வெற்றி பெற வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம், சரிங்களா? மீண்டும் அந்த தேர்வு தேதி மீண்டும் எப்போ ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். பாருங்கள், எப்போ அப்படின்னா 19/11/2022 மற்றும் 20/11/2022க்கு உங்களுக்கு தேர்வு தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த செய்தியை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணியிருக்க பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.